அந்த முன்னாடி நீங்கள் வரும்போது ரோட்டு மேலே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டு அதாவது இங்கே இது வந்து ஆயுஷ் சுகாதாரம் மற்றும் நல மையம். இதுக்கு முன்னாடி வச்சுருக்கும் போது தமிழ், இங்கிலீஷு, உருதுல வச்சுருக்காங்க. சரி, அது அப்புறம் உள்ளார ரூமில் போனால், மேடம் ரூமுக்கு போனால் அதில் நபி வழி மருத்துவம் அப்படிங்கிற இது போட்டிருக்காங்க. அது கீழே நபிகள் நாயகம் இதுன்னு ரைட்டு. இப்போ என்னன்னா இங்கே நாங்கள் கேட்குற கேள்வி, இது ஆயுஷ் இதுக்கும் இந்த இவங்க யுனானிக்கும் நபிகள் இதுக்கும் என்ன சம்பந்தம்? யுனானிக்குங்கிறது கிரேக்கிலிருந்து வந்திருக்கு. இவங்க எப்படி இது போடுறாங்க என்னன்னா, மேடம் இல்லை சார் நாங்கள் ரூல்ஸ் படி போட்டிருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் உங்கள் ஆஃபீஸர் நம்பர் நாங்கள் கேட்டிருக்கோம், அவங்க ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கோம், அவங்க திருப்பி நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னாங்க. என்ன
உறுதி சார்ந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்களா?
இல்லை, இங்கே வந்து ரொம்ப கம்மி, இங்கே வர்றதுல ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ இதுக்கு முன்னாடி அவர் ஒரு டாக்டர் இருந்தார், அவர் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இருந்தார். இப்போ அவர் இருக்கும்போதெல்லாம் இது இல்லை. இப்போ இந்த அம்மா வந்த பிறகு இப்போ புதுசாக போட்டிருக்காங்க, இது மாதிரி போர்டு வச்சுருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அதுக்காக கேட்கறதுக்காக தான் வந்தோம். ஏன்னா 2 நாளாக எங்களை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இது எப்படி ஆயுஷ் இதில் அது யுனானிக்கில் எப்படி நபிகளுங்கிறது வார்த்தை போட்டிருக்கிறாங்க, எப்படி மத சம்மந்தமாக இருக்குல்ல அப்படிங்கிற கேள்வி என்கிட்ட கேட்கும்போது நாங்கள் மேடத்துக்கிட்ட வந்து இதுக்கு என்னங்கம்மா எப்படிங்க போட்டிருக்கிறீங்க அப்படின்னும். அப்புறம் அவங்களும் ஒரு சில விளக்கம் கொடுத்துருக்காங்க. எங்களை நாங்கள் ரூல்ஸ் படி தான் போட்டிருக்கிறோங்கிறாங்க. நாங்களும் இன்னும் விசாரிக்க வேண்டியது இருக்குது. அதனால் விசாரிச்சுட்டு ஒரு 2 நாள் அது நடவடிக்கை எடுக்கும். மேலே அவங்க ஆஃபீஸில் அப்படி இருந்தால் நாங்கள் மாற்றிடுறோம் அப்படின்னு இருக்காங்க. மாற்றுவாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க கேட்குற அவங்க கேள்வி வந்து மேடம் வந்து நாங்கள் ரூல்ஸ் படி தான் போட்டிருக்கிறோம், யுனானிக்கில் வந்து நாங்கள் அதை அரபிக்கு வருது, அரபிக்கில் வந்து இந்த நபிகள் இதெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறாங்க. அது ஏன்னா என்ன டீட்டெயிலாக தெரியல. அது சம்மந்தமாக நாங்கள் இது மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்ல, எங்கேயுமே பார்த்ததில்ல, எங்கேயும் பார்த்ததில்ல.
இது மாதிரி வேற எங்கேயாவது பார்த்துருக்கீங்க? நாமக்கல் மாவட்டத்தில்
ஏன்னா ஒரு இதில் போட்டிருந்தது ரைட்டு, உள்ளாரையும் நபிகள் வெளியே அப்படிங்க. நம்ம உள்ளார போனாவே நீங்கள் உள்ளார ஆஃபீஸ்க்கு வந்திருப்பீங்க. இது எப்படி? ஏன்னா இப்போ ஆயுஷுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய பிரதமருடைய ஒரு இதில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அதில் அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து என்ன சமூகம்
சமூக
நாங்கள் சமூக இல்லை சமூக நலம் சார்ந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அது எப்படி சமூகம் என்ன இதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரி, ஆஃபீஸர் வந்து கம்யூனிட்டி இதெல்லாம் சொல்கிறாங்க. வரும்
சம்மந்தமாக மாவட்ட மருத்துவத்துறை அந்த இதில்
நாங்கள் இப்போ ஃபோன் பண்ணணும். இப்போ அவங்க கிட்ட அவங்க வந்து சேலம் தான் கேட்ட ஆஃபீஸ் அப்படின்னாங்க. அங்கே நாங்கள் இப்போ மேடத்துக்கிட்ட நம்பர் வாங்கி தான் நாங்கள் ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணும்போது அப்போ அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் உங்களை கூப்பிட்றோங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்னாங்க. இல்லை மேடம் வந்து இதில் நாங்கள் ரூல்ஸ் படி தான் நாங்கள் வச்சுருக்குறோங்கிறாங்க, நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னா, இல்லை சார் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கூப்பிட்றோம் நாங்கள். அவங்க எப்படி என்ன நடவடிக்கை எடுக்கலாம் நாங்கள் மாவட்ட தலைமையில் பேசி அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நிச்சயமாக ஒரு 2 ஒரு நாளில் நிச்சயமாக எடுப்போம், நிச்சயமாக எடுப்போம்.
பேர்.
என் பேர் கே கணபதி, நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர்.